ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் மெட்ரோ ரயில் திட்டம் நிறைவேறும் சொல்றாங்க. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்த திட்டம் நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தா ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் பதினஞ்சு புள்ளி ஆறு லட்சம்ங்கிறது இருபத்தி ரெண்டு லட்சமா மாறிடுமா? யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்ப பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தா தான் இந்த திட்டம், இந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்தால்தான் இந்த திட்டம் சொன்னா இது எவ்வளவு பெரிய அரசியல், எவ்வளவு அயோக்கியமான அரசியல், எவ்வளவு கீழ்த்தரமான அரசியல். அப்ப நீங்க பிளாக்மெயில் பண்றீங்களா?
அதாவது தன்னோட ஆட்சி இல்லாத மாநில சர்க்காரையெல்லாம் புறக்கணிக்கிறது, அவங்களுக்கு எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற விடாமல் பண்ற மாதிரி தான் இப்ப.
இல்ல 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 நீங்க எவ்வளவு எவ்வளவு கொடுமையான வேலை செய்யறீங்க நீங்க. நான் கேட்கிறேன், இந்த வார்த்தை எப்படி உங்ககிட்ட இருந்து வந்துச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமைஞ்சதுன்னா
திடீர்னு பத்து லட்சம் வா.
அது